G three செய்திகளோடு இணைந்திருப்பது அட்சயா சபரிமுருகன். கரூரில் இருபது திருக்குறள்களை ஒப்புவித்தால் ஒரு லிட்டர் பெட்ரோல் பரிசு. இனி விரிவான செய்திகள். கரூர் மதுரை பைபாஸ் சாலையில் புத்தாம்பூர் பகுதியில் வள்ளுவர் கலை அறிவியல் கல்லூரி, வள்ளுவர் கேட்டரிங் கல்லூரி மற்றும் வள்ளுவர் உணவகம் போன்ற நிறுவனங்களை நடத்தி வருபவர் செங்குட்டுவன். வாழ்வியல் நாயகன் வள்ளுவர் பெருந்தகை வழங்கிய திருக்குறள்களில் உள்ள கருத்துக்களால் ஈர்க்கப்பட்டவர் Senguttuvan.
I am Kishalini. I am in third standard. Panchayat Union Middle School.
இதனால் தனது நிறுவனத்திற்கு வள்ளுவர் என பெயர் சூட்டி நடத்தி வருகிறார்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு.
அதே சமயம் வள்ளுவரின் கருத்துக்களை வாழும் சமுதாயத்தினரும் வளரும் மாணவ பருவத்தினரும் அறிய வேண்டும் என ஆவல் கொண்டவர்.
கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் சொல்லார் எனினும் கூர்மை மால்மிசை இலான் மானிடர் சென்றார் நிலம் மென்றல் வேண்டாமை இலானடி சென்றார்க்கு யாண்டும் இல்ப இல்லை.
வள்ளுவர் பிறந்த தினமான இன்று வருடம்தோறும் இருபது திருக்குறள்களை ஒப்புவித்து அதற்கான விளக்கத்தையும் மாணவர்கள் அளித்தால்
இருள் சேர் நிறுவனம் சேரா இறைவன் பொருள் சேர் திருவுருத்தான் மாட்டேன். ஒரு வாயில் ஐந்து தான் பொய்த்தீரல்.
பிரணவிகா.
அவர்களுக்கு ஒரு லிட்டர்
ம்.
திருக்குறள்.
பெட்ரோல் ஜனவரி பதினாறு மற்றும் பதினேழு பரிசாக வழங்குவதற்காக அறிவித்துள்ளார்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்க I am Kishalini. I am in third standard. Uh, Panchayat Union Middle School. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் சொல்லார் எனினும் கூர்மை மால்மிசை இலான் மானிடர் சென்றார் நிலம் செய் நீண்டு வாழ்க. மென்றல் வேண்டாமை இலானடி சென்றார்க்கு யாண்டும் இல்ப இல்லை. இருள் சேர் நிறுவனம் சேரா இறைவன் பொருள் சேர் திருவுருத்தான் மாட்டேன். ஒரு வாயில் ஐந்து தான் பொய்த்தீரல்.
பிரணவிகா. ம்.
திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாது நாவினால் சுட்டவடு. எல்லா விழுக்கும் விழுக்கல்ல சான்றவர்க்கே பொய்யா விழுக்கே விழுக்கு. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது நன்றே மறப்பது அன்று. எம் எஸ்.
நல்ல எங்கிட்ட படிக்கிற?
மலைக்கோவில் அரசு கவர்மெண்ட்.
அடுத்து சரி, நல்லா அடுத்த வாட்டி தயார் பண்ணிட்டு வா.
தொடர்ந்து நான்காவது ஆண்டாக இந்த திட்டத்தை செயல்படுத்தி வருகிறார். இதனை அறிந்த பெற்றோர்கள் தங்களது குழந்தைகளுடன் கரூரை அடுத்த மலைக்கோவிலூர் பகுதியில் செயல்படும் செங்குட்டுவன் நடத்தி வரும் பெட்ரோல் பங்கிற்கு சென்று குறள்களை ஒப்புவித்து பெட்ரோலை பரிசாக பெற்று சென்றனர். இதுகுறித்து வள்ளுவர் கல்லூரியின் தாளாளர் செங்குட்டுவன் தெரிவிக்கும் போது,
என்னுடைய பேர் செங்குட்டுவன். நான் கரூர் வள்ளுவர் அறிவியல் மற்றும் மேலாண்மை கல்லூரியுடைய நிர்வாக தாளாளர். நான் இங்கே கல் எங்கள் பெட்ரோல் எங்களோட பெட்ரோல் பங்க் வச்சுருக்கிறோம். பெட்ரோல் பங்கு நான்காவது வருடமாக தொடர்ந்து திருக்குறள் சொன்னால் பள்ளி மாணவர்களுக்கு வந்து பெட்ரோல் இலவசமாக கொடுத்துட்ருக்குறோம். ஏன் இதை கொடுக்குறோம்னா, இன்றைக்கி திருக்குறள் வந்து இந்த தமிழருக்கு அடுத்த பெரிய பொக்கிஷம் அது. அதில் சொல்லாத விஷயம் எதுவுமே கிடையாது. மாணவ மாணவிகள் வந்து திருக்குறளை வந்து இளம் வயதில் வந்து மனப்பாடம் பண்ணுறத விட மனதில் பாடமாக அதை நிறுத்தி கொண்டால் அவர்கள் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும்.
ஒழுக்கத்தில் எய்துவார் மேன்மை, இழுக்கத்தில் எய்துவார் எய்தாப்படிங்கிற குறள்லாம் அவங்க வந்து இந்த குறளை வந்து இதை வந்து படித்தா மட்டும் பத்தாது, அவர்கள் வந்து வாழ்க்கையில் வந்து எந்த விதமான தவறான வழிகளுக்கும் அது வந்து இந்த குறளெல்லாம் மனதில் வச்சுக்கிட்டாங்கன்னா இந்த தவறான வழிக்கும் செல்ல செல்ல மாட்டாங்க. இன்றைய பெற்றோர்கள் வந்து தம்மின் தம் மக்கள் அறிவுடையார் மாநிலத்து மல்லூருக்கெல்லாம் இனிமைங்கிற குறளுக்கு ஏற்ற மாதிரி அவங்களும் தன்னுடைய குழந்தைகளுக்கு வந்து திருக்குறள் படிப்பதற்கு ஊக்கமும் உற்சாகம் கொடுத்தாங்கன்னு வச்சுங்க, அவர்கள் எல்லாரும் எல்லா மாணவ மாணவர்களும் வாழ்க்கையில் வந்து நல்ல குண குணநலத்தோடு இருப்பாங்க. அவருடைய அவர்கள் படிப்பு நன்காக வரும். சமுதாயத்தில் அவர்கள் வந்து ஒரு உயர்ந்த உயர்ந்த இடத்துல வந்து அவர்கள் மரியாதை கிடைக்கும். அவர்களுக்கு நன்றாக படித்து நல்ல நல்ல வேலையிலிருந்து இந்த நாட்டிற்கு ஒரு நல்ல குடிமகனாக பேர் எடுப்பார்கள்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.